Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி புட்டு தாங்க. அதுவும் வந்து பீன்ஸில் வந்து சூப்பராக இருக்கும். பருப்பு வச்சு அந்த புட்டு பண்ணும்போது எப்படி செய்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீன்ஸ் புட்டு பண்ணால் கடலைப்பருப்பு தான் தேவை. கடலைப்பருப்பு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ண பீன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நான் கால் கிலோக்கு மேலே பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி வேக வச்சு தனியாக எடுத்துக்கணும். எப்பயும் தனியாக கையை வேக வச்சோம்னா பச்சை கலரில் அப்படியே இருக்கும், கலர் மாறாமல் இருக்கும். ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றினாவே போதும், நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக வெந்துடும். இப்போ நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இப்போ நல்லா வெந்து எடுத்துக்க வேண்டியது. இந்த இந்த பதத்தில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு கொடுத்துக்க வேண்டியது தான். தாளிப்பு தனியாக கொடுத்தா சூப்பராகவே இருக்கும். எப்பயுமே எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியதுதான். கால் ஸ்பூன் அளவு தான் சோம்புமே. அதையும் போட்டுட்டு நல்லா வந்து ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு போல் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். நல்லா வந்து வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் கூட போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து தோலோடு நச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதையும் போட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பீன்ஸ் வந்து போட்டுக்க வேண்டியது தான். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்க தனியானா அது இப்போ வந்து கூட சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடலைப்பருப்பு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சோம்ல, அதை வந்து ஜாரில் மாற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு அந்த புட்டு பதத்துக்கு சூப்பராகவே வரும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து மசாலா பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் போல் போட்டுட்டு மஞ்சத்தூளும் சாம்பார் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அந்த புட்டு வந்து அந்த காயோடு சேர்ந்து எல்லாம் நல்லா வந்து ஒட்டிக்கும். நம்மளுக்கு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து விட்டுக்கணும். ஏன்னா பருப்பு போடுறதுனால நம்மளுக்கு அடி பிடிக்கும். இப்போ ரெண்டு சில்லு போல் தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அதையும் கூட சேர்த்து இந்த பருப்போட இந்த காயோடு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. கார குழம்புக்கு ரசத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி வந்து பீன்ஸில் புட்டு பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாகவே இருக்கும். காயோட கலர் மாறாது தனியாக வேகும் போது. கொஞ்சம் போல் கொத்தமல்லி போட்டுக்கலாம், நிறைய கூட போட தேவையில்லை. காயில் ரொம்ப நம்ம போட்டாலும் சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். என்னோடய சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இந்த வீடியோ தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.